ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை பஞ்சமி. அதனால் பக்கத்தில் இருக்கிற ஒரு வாராகி அம்மன் கோயில் போகலான்னு நாங்கள் கிளம்பிட்டோம். எங்கள் வீட்டு செல்லக்குட்டியை பாருங்களேன், ரொம்ப சேட்டைங்க. நான் வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு அவள் என்னென்னவோ பண்ணிக்கிட்டு இருந்தா. அப்புறம் ஆட்டோவில் போகிறோம், அவ்வளோதான் வீடியோ எடுக்கணும்னு ஒரே சேட்டை. சரி, நான் அவளே காமிச்சிட்டு இருந்தேன், இல்லைன்னா அழுக ஆரம்பிச்சிருவா. சரின்னு அவளை காமிச்சிட்டு அப்படியே கோயிலுக்குள்ளே போயாச்சு. இந்த கோயில் பேர் தலையாட்டி விநாயகர் கோயில். இங்கே வாராகி அம்மன் சன்னதியும் இருக்குது. அதனால் பஞ்சமியில் வாராகி அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணி இது பண்ணுவாங்க. இந்த பின்னாடி சுற்றி வரத்தில் இந்த தேங்காய் விளக்கு போட்டு வாராகி அம்மன்கிட்ட வேண்டிப்பாங்க. அந்த அம்மியில் மஞ்சள் கையால் அரைச்சி அம்மனுக்கு கொடுப்பாங்க. அந்த மஞ்சளை அம்மன் முகத்தில் பூசி மா அலங்காரம் பண்ணுவாங்களாம் அப்படி அங்கே சொன்னாங்க. நாங்கள் அதை கேட்டுட்டோம். இந்த கோயிலுக்கு நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போனேன். அப்புறம் விநாயகர் கடலுக்கு கிளம்பிட்டாரு, அதையும் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அவ்வளோதான், விநாயகரை கடலுக்கு அனுப்பி வச்சுட்டு வாராகி அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணாங்க. இன்றைக்கி அபிஷேகம் கொஞ்சம் லேட்டாக தான் பண்ணாங்க, ஏன்னா விநாயகர் கடை கடலுக்கு கிளம்புனாருன்னு. நாங்கள் பால் அபிஷேகம் வரைக்கும் பார்த்துட்டு கிளம்பிட்டோம். ஏன்னா ஸ்ரீகுட்டி ரொம்ப தூக்கம் வந்துருச்சு, கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்புனனால தூங்கலை, அழுக ஆரம்பிச்சிட்டா. அதனால நாங்கள் கிளம்பிட்டோம். அப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்தோட ஸ்ரீகுட்டி அவங்க தாத்தா கண்ணாடி போட்டு விளாண்டுட்டு இருந்தா. இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.